எவ்வளோ இது? கால் கிலோவா?
ம் ம்
அதிகமாக இருக்குல்ல?
ம்
பரவாயில்ல, நான் பூண்டு வேலை எனக்கு போதும்.
ம் டி மார்ட்.
அது இந்துக்கு என்ன சொல்றது?
தூவுறதுக்கு.
தூவே வராதுல்ல.
அப்படியா? இது என்ன மக்ரோன் தானே இது? நீ வாங்கிக்கிறியாதா? 500 ரூபா. எம்மா, நான் வச்சுட்டேன். அதை பார்த்தோன்னே எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போல.
நெய் இருக்கு, சபரிமலை நெய் தரணும் நல்லது.
நாங்களும் வருவோம்ல. சிப்ஸு, இது ஜூஸு.
700 ரூபா.
எவ்வளோவா? மக்கானாவா? இதை அப்படியே சாப்பிட்லாம்ல?
ம்.
இதை அப்படியே சாப்பிட்லாம். இப்போ நீ என்ன வாங்க போகிற?
என்ன வாங்கலாம்?
ஓட்டாடியா?
இப்பதான் ஓட்டாடா.
இதெல்லாம் மேகி. அங்கே எங்கே இருக்கும் தெரியுமா? டிமார்ட்டில் இருக்கும். இது மசாலாவோட இருக்கும்னு நினைக்கிறேன். எண்ணெய் ஃபேக்ட்ரியே இருக்குது இங்கே தான். அம்மாடி, இது எத்தனை லிட்ரு? 12 லிட்ரு. இதில் 5 லிட்ரு, இதில் 1 லிட்ரு.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஆமாம், ரெண்டுமே ஏதோ போட்டுக்காங்களே, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
Buy one get one free. ஏய், என்னப்பா மங்களம்? ஆ, இதானா மங்களம்?
இதான், இதுதான் பச்சை கற்பூரம். வாங்கினா ஒன்று ஃப்ரீ இல்லை, அதனால ரெண்டு எடுத்துக்கலாம். நீ என்ன பண்ணுற? உனக்கு வேணாம்ல, அப்போ நான் ஒன்று எடுத்துக்கிறேன்.
சரி, இது எவ்வளோ?
தன்னா.
150 ரூபாவா?
ஆமாம், இப்போ தூளாக இருக்குது.
ஷேர் பண்ணிக்கலாமா?
ஆமாம், தன்னா.
ஆ, ஓகே, ஷேர் பண்ணிக்கலாம்.
ம், இதுக்கு போகல. இப்போ கார்த்திகை தீபத்துக்கு எடுத்துப்பாங்கல்ல, அதான் டிசைன் டிசைனாக போட்டிருக்காங்க. இது தாமரைப்பூ மாதிரி இருக்குது. இது நார்மல் டிசைனு. இது தண்ணியில் மிதக்குமோ? இல்லைல்ல, அதுலேயே கலரும் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? நல்லா இருக்கு.
இது எதையும் ஆன் பண்ண மாட்டேங்கிறேன் நான்.
ம், இதே குட் மார்னிங் போட்டு இருக்கு. கண்ணாடி கிளாஸ். இதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. நான் உடச்சிருவேன். கை தவறி தொப்பனும் கே போட்டோன்னா போச்சு. ஏ, மசால் டப்பாலாம் இருக்குது. இதுலே பெரிய கப்பு.
இது அழகாக இருக்கு.
எப்பா கண்ணாடி என்ன? ஏய், 29 ரூபா தான் போட்டுக்குது.
வேஸ்ட்டு.
வேஸ்டா?
நான் இந்த மாதிரி ஒரு பக்கம் வாங்கினேன்.
தட்டு, பிளேட்ஸு, பாட்டில்ஸு. ஏ, இது வரேன். குழந்தைங்களுக்கு டிஃபன் வச்சு தருவாங்களா சட்னியோட, அது குழி போட்டுது. ஏ, சின்ன வயசுலலாம் குழி போட்ட தட்டுன்னா அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. தேடி தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடுவோம் அந்த குழி போட்ட தட்டுக்கு. இந்த இருக்குவே, அப்போல்லாம் ஸ்டீலில் இருக்கும். அந்த இதுதான் சொல்லலை சட்னி.
பிளாஸ்டிக்கு.
ஆ.
இதெல்லாம் ஆனால் சாப்பிடவே கூடாது. அதெல்லாம் இப்போதான் தெரியும்.
இப்போ குழந்தைங்களுக்கு அதுதான் பிடிக்குது. பொம்மை போட்டுக்குல.
இது பீங்கான்ல இருக்கா?
ஆ.
இதே மாதிரி பிளாஸ்டிக்ல இருக்கா?
பொம்மை பொம்மை போட்டுக்கல, அதனாலே சாப்பிடுதுங்க. இதோ இருக்கு. 29 ரூபா. இது பிளாக்ல இருக்கு. ஏ, 69 ரூபா தான்ப்பா இந்த ஜெக்கு. ஓகே, கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் தான் நல்லா. ஏ, பெரிய ஜல்லி கண்டிப்பா. வடக்கரண்டி. லைட்டரா? கத்தி. எயிட் கிளாஸ். இது என்ன மாதிரியே இருக்குது, இது என் புள்ள மாதிரியே இருக்குது.
ரெண்டும் ஒண்ணுதான்.
இல்லை, இது வேற அழகா இருக்கே. இது என்ன பூச்சி? தேன் பூச்சி தானே?
இதுதான் இருக்கு. ஹனி பீ.
ம், அனிபி. ஹெல்மெட் போட்டு காரு. ஏ, இது வேற.